விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
இன்றைக்கு நான் தான் உங்களை வரவேற்பேன். வாங்க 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 வாங்க.
வந்துட்டேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருகரம் கூப்பி வணக்கம் சொல்லுகிறோம். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாம்.
சரி சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லல.
உங்களுக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறேன், நல்லா சும்மா இருக்கிறேன்.
ஆ ம்
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஊருக்கு போறது யாழ்ப்பாணத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு சந்தோஷம் தான் எங்களுக்கு.
சரி சரி சரி,
பலாப்பழம் சாப்பிட்டோம் காலையில.
அதுதான் போல மணக்குது.
மணக்குதா?
சரி சரி சரி.
ஊர்ல இருந்து வந்தது.
நான் நான் டிலாண்ட சொல்லி கொண்டிருந்தேன், என்ன ஒரு மாதிரி மனம் கொண்டு வருது, பழம் மாதிரி.
ஆ அவருக்கும் கொடுத்து நண்டிலான அண்ணாவுக்கு.
அப்ப அவரும் சாப்பிட்டவரா?
எங்களோட தேசிய உணவு பலாப்பழமும் புட்டும்.
அப்ப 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 எனக்கு தெரியல.
உங்களுக்கு எடுத்து வச்சிருக்க.
சரி சரி, அப்ப நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் சாப்பிடுவோம் என்ன?
காலையிலேயே பலாப்பழம் புட்டும் சாப்பிட்டது.
ஆ சரி சரி.
நீங்களும் ஏதோ சாப்பிட்டு கிடந்தீங்களான்னு சொன்னாங்க வெளியில.
ஓ, நான் தோசை சாப்பிட்டேன்.
ஓ, நல்ல பழக்கங்கள், நேரத்துக்கு சாப்பிட்றீங்களா என்ன?
ம்
டைமுக்கு டைம் நீங்க சாப்பிடவே இல்லை. நான் சொன்னவர் சனியாயில கோல் எடுத்தாலும் பன்னெண்டு மணிக்கு எடுத்தாலும் சாப்பிட்டு கொண்டு இருக்க மாட்டேன்.
சொன்னவரா? ஓ, பன்னெண்டு மணி தான் சாப்பிட்றேன் நான். டைம் என்ன டைம் தானே சொல்லுங்க.
சரி, என்ன நேரம் பண்ணாதானே, டைம் is கோல்டுன்னு சும்மாவா சொன்னாங்க.
ம் ம் ம்
என்னன்னா ஒவ்வொரு தடவை நேரத்தை பார்த்து இது வேலை செஞ்சோம்னு சொன்னா வாழ்க்கையில முன்னேறலாம்.
ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். என்ன ஞானசார தேரர் வெளியே வந்துட்டார் போல இருக்கு. நான்கு வருட கடவுளிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது அவருக்கு.
ஓம் ஓம் ஓம். ம் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது, வெளியில வந்திருக்கிறார்.
பிணையில வந்துட்டார். அவ என்ன ஆனா வெளிநாடு செல்ல தடையா?
தடை, அவருடைய வழக்கு முடியும் வரைக்கும் அவருக்கு பிணை. ம்
ஆஹ் பிணை மேன்முறையீட்டு நீதிமன்றம் தான் உத்தரவு பிறப்பிச்சிருக்கேன்னா.
ஓ, அதாவது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டவர் வெளியில வரையில அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ
வழக்கு நடக்கும், வழக்கின் தீர்ப்பு வரும் வரைக்கும் பிணை என்றுதான் சட்டத்தரணியினால் கோரப்பட்டது. அதைத்தான் நீதிபதி ஏற்றுக்கொண்டு மூன்று நீதிபதிகள் கொண்ட குழாமால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது.
சரி அண்ணா, இது அன்றைக்கு அந்த செய்தி அன்றைக்கு பிரதான தலைப்பத்தியா வந்து கிடக்கு வீரகேசரி முற்பக்கத்துல.
சரி, ம் ம்
அடுத்ததாக என்னவான்னா, மாக்கந்துர மதுஷின் பணம் கிளப் வசந்தவிடம் இருந்ததா?
சொல்லுங்க. ஆ
இறக்கும் போது கடனாளி என்கிறார் அமைச்சர் டிரானலஸ்.
ஓமம், அப்படி ஒரு கதையை சொல்லிட்டார்.
ஒரு கதை ஒன்று என்ன?
ஓ, அவர் சொல்லிட்டார் அப்படி. அதாவது தங்களுக்கு தங்களுடைய விசாரணைகளை தெரிய வந்த விஷயம் என்னென்னா, கடைசி காலத்துல அவர் இறக்குற நேரத்தில் அந்த கிட்டல தான் இறந்தார், அவரை கொலை செய்தார்கள்.
ஆ ஆ
அந்த நேரத்தில் அவர் கடனாளியாகத்தான் இருந்தார் என்றுதான் டிரான் அலஸ் அமைச்சர் சொன்னார்.
ஆ ஆனா கோடீஸ்வரன் என்னண்ணா அவர்?
உம் அது நிறைய கிளப்புகளை நடத்தினாராம்.
ம்
அந்த நேரம் கோடீஸ்வரராக இருந்தாராம். இந்த கடை
ஆ அதுக்கப்புறம் என்ன சிக்க கொஞ்சம் செலவழி செல செலவழிச்சு போட்டாராமா?
இன்னும் தெரியல, கடனாளியா மாறிட்டாராம். மாக்கந்துர மதுஷ்ட பணம் அவர்கிட்ட இருக்குன்னு சொன்னதை கேள்விக்குறியாக்குற மாதிரி இந்த ஒரு பதில் வந்திருக்கு.
ஓ
ம் ம்
பாத்தீங்களோ? அடுத்ததாக சாரா தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டு போலீஸ் பரிசோதகர் அபுபக்கர் விடுதலை என்ற செய்தி வந்திருக்கண்ணா.
ம் ம்
நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டி தேவாலயம் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதல் இல்லைன்னா குண்டுத்தாரிதான் அவர் தெரிந்தானேனா.
ம் ஆமாம்.
முகமது ஹஸ்தூனின் மனைவியான இரண்டாம் கட்ட தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாக கூறப்படும் சாரா யஸ்மின் அல்லது சாரா என்பவர் தப்பிச் செல்ல உதவியதாக சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட பிரதான போலீஸ் பரிசோதகர் ஹென்றி அபுபக்கர் வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் ம் சரி சரி, அடுத்து.
பாத்தீங்களா? ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள விவகாரம் திருத்தப்பட்ட புதிய வர்த்தமானி வெகு விரைவில் வெளியிடப்படும்.
ம் ம் ம்
இலங்கை தொழிலாளர் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவிச்சிருக்கிறார். எத்தனை வர்த்தமானி என்ன வெளியிடுறாங்களோ என்னன்னா?
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம், ஏற்கனவே வெளியிடப்பட்ட வர்த்தமானி இப்போ கேள்விக்குறியா இருக்கு.
ஓ அதுதானே நான் இப்ப இது அடுத்த மக்கள் இல்லை ஒன்றை மட்டும் சொல்றேன்னா மக்கள் மட்டும் ஏமாறுறது இதுல தெளிவா தெரியுது.
ம் எவ்வளோ காலம் காத்திருக்காங்க.
ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்
கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, ஜனாதிபதி எம்முடன் இணைந்து பயணித்தால் ஆதரவளிப்போம் மஹிந்த ராஜபக்ச கூறுகிறார்.
ம் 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 ஆமாம் ஆமாம், இது நேற்று முன்தினமே சொல்லிட்டார்.
இது ஒரு பெரிய இழுபறியத்தான் போய்கொண்டு கிடக்கு.
நாங்களும் நேற்றும் சொன்னாங்களே, நாங்கள் நிகழ்ச்சியிலையும் சொன்னாங்க இதை பற்றி. சேர்ந்து பயணிக்க தயாரண்டா தாங்கள் ஆதரவு வழங்க தயார் என்று சொல்லியிருந்தார்கள். ம்
ஓமா ஆமா ஆமா ஆமா. அப்ப இப்ப ராமனுமா டோமனோ படபட தன்னுவானே இது மஹிந்த ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம்
ஜனாதிபதி எம்முடன் இணைந்து பயணித்தால் ஆதரவளிப்போம்.
ம்
தமிழர்களது ஒற்றுமையை உலகுக்கு காட்டவே தமிழ் பொது வேட்பாளர் சித்தார்த்த நம்பி கூறுகிறார்.
ம் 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 ம்
உம் இது ஒரு என்னன்னு சொல்றது என்னன்னா வித்தியாசமான ஒரு இத நோக்கம்.
அதான்
தேர்தல் முறைகேடுகள் தொடர்பில் அரசு அதிகாரிகள் பாரமுகமாக செயற்படின் நீதிமன்றத்தை நாடுவோம், தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ஆ பாராமுகமாக செயற்படக்கூடாதா?
ஓ அல்லது நீதிமன்றத்தை நாடுவோம் என்ற செய்தி வெளிவந்து காணப்படுகிறது.
ம் ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக, தனக்கான ஆதரவு குறையும் பட்சத்தில் புதிய அஸ்திரத்தை எடுப்பாரா ஜனாதிபதி?
ம் ம்
பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியிடம் தயார் நிலையில் மொட்டின் சுயாதீனானி எம்பி காமினி வலே போல கூறுகிறார்.
ஆ உண்மையோ பொய்யோ தெரியல, சொல்றார், அவருக்கு தெரிந்ததை சொல்றார்.
ரணிலையாவுக்கான ஆதரவு குறையும் பட்சத்தில் இவர் புதிய ஒரு அஸ்திரத்தை எடுப்பாரா அந்த மாதிரி அவர் கேள்விக்குறியோட அந்த செய்தியை வெளியே வந்திருக்க அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
தேர்தல் ஆணைக்குழு ஏன் காத்திருக்கிறது?
ம்
அரசுக்கு அவகாசம் வழங்கும் முயற்சியா?
ம்
லக்ஷ்மண் கிரியல ஐயா கேட்டிருக்கார். அதுக்கு தான் இவன் சொல்லிட்டான் காலையில Sooriyan செய்தியிலையும் கேட்டேன் தானே, அடுத்து வேற அறிவிப்பாங்கன்னு சொல்லி.
ம் திகதி அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ
மற்றது அரசாங்கமும் சொல்லிட்டது, பணம் எல்லாம் தர்றதுக்கு நாங்கள் தயார் என்று.
ஆ
அமைச்சும் நிதியமைச்சும் அறிவித்து விட்டது தேர்தலுக்கான பணத்தை தர தயார் என்று.
அதானே என்ன. அடுத்ததாக ஜனாதிபதி தேர்தலில் எண்ணத்தில் ரணில் கேள்விக்குறியுடன் வந்திருக்கிறது செய்தி.
ம் ம் ஆ பொது சின்னம் பொது சின்னம் என்று சொன்னார்கள் தானே, அது அன்னமா இருக்குமா என்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்துட்டு போல, அதான் கேள்வி செய்தியா வெளியிட்டிருக்காங்க.
ஆ ஆ
ம்
அதே மாதிரி சஜித் தரப்பை இழுக்க கோடிக்கணக்கில் பேரும் பேசல்களாம்.
ஆ
கோடிக்கணக்கில் புரளுவாங்க என்னன்னா அதுதானே.
ம்
இருபத்தி ரெண்டாவது திருத்தம் பாராளுமன்றத்துக்கு வராது அமைச்சர் மஹிந்த அமரவீர கூறுகிறார்.
ம்ஹும்.
ஞானசேகர தேரர் வழியில் வந்தார், பிணையில் விடுதலை. ரணில் தான் அடுத்த ஜனாதிபதி உறுதியாக நம்பும் ஐக்கிய தேசிய கட்சி.
ம் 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 ம்
ஐக்கிய தேசிய கட்சி அதுல உறுதியா இருக்கிறாங்கண்ணா. ஐக்கிய தேசிய கட்சியில ஆக்களோட கதைக்கிற போதும் அதை சொல்றாங்க.
ம் ம்
நான் எங்களோட தலைவர் வருவார் அர்ஜுன் கதைக்கிறார்.
ம்
இலங்கைக்கு எம்மால் உத்தரவிட முடியாது, மீனவர்கள் பிரச்சனை தமிழக நீதிமன்றம்.
ம் ம் ம்
சரியா கதை? இலங்கைக்கு எம்மால் உதவ முடியாது, மீனவர்கள் பிரச்சனை தமிழக நீதிமன்றம் வெளியிட்ட செய்தி அது. வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக போர்க்கொடி, சாவகச்சேரி வைத்தியர்கள் விடுக்கும் எச்சரிக்கை. இது என்ன செய்தி என்று உள்ள படிச்ச நான்.
ம் ஆஹா.
இப்ப அர்ஜுனா இருக்கிறவர் தானே வைத்தியர், அவர் மத்திய சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு சென்றுள்ள போதிலும் இங்கெல்லாம் வந்து போனார் தானே, எல்லாம் விசாரணைகள் அப்புறம் யாழ்ப்பாணத்துக்கு எல்லாம் போனாங்க தானே.
ஓ ஓமோ ம் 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 ஓ ஓ ஓ
இன்று வரை அவர் வந்து அந்த வைத்தியர்களுக்கான விடுதியை ஒப்படைக்கவில்லையா, தங்குமிட விடுதி.
ஆ சரி சரி சரி. அவர் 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 அங்கே அந்த கடமையில் இருக்கும்போது அவருக்கு வழங்கப்பட்ட இடமா இருக்கு.
ஆ ஆ அப்ப அதுக்கு எதிராக சில வைத்தியர்கள் தொழிற்சங்க போராட்டத்திற்கும் தள்ளப்படுவார்கள் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 சரி சரி சரி.
பயங்கரவாத தடை சட்டத்தை அரசு இன்னமும் கைவிடவில்லை.
ம் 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 யார் சொல்றது அப்படி?
சரியோ? ஜனாதிபதி தேர்தலை இது வந்து சொல்றாங்கன்னா யார் அப்படின்னு சொன்னா சர்வதேச சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் பயங்கரவாத தடை சட்டத்தை அரசு இன்னும் கைவிடவில்லை.
நீங்கள் அதையும் சொல்லத்தானே வேணும் பார்த்தீங்க. ஆ ம் ம் ம்
அரச ஊழியர்களின் பிரச்சனைக்கு தீர்வில்லை. நூறு தொழிற்சங்கங்கள் இன்று பாரிய போராட்டம்.
சரி சரி.
நூறு தொழிற்சங்கம்
போராட்டம் போராட்டங்களுடைய விருத்தியை பாருங்களேன்.
அதுதானே.
இந்த போராட்டங்களால் அவதியுறுறது யார்?
ஓ, பொதுமக்கள் அதுதான்.
பொதுமக்கள். ம்
ஜனாதிபதி தேர்தலை எட்டாயிரம் பேர் கண்காணிப்பர்.
ம் பலத்த கண்காணிப்பா அதுக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கின்றன.
பாருங்கண்ணா. ஓஹோ,
கண்காணிப்புன்னு சொல்லும் போது வெளியிலிருந்து வருவார்கள், வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் நிறைய பேர் வருவார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆ
உள்நாட்டிலேயும் கண்காணிப்புக்கான அமைப்புகள் இருக்கு.
ஆ
அதை தாண்டி வெளிநாடுகளிலிருந்து வருவார்கள் கண்காணிக்கிறதுக்கு.
ம்
முறைகேடுகள் நடக்குதா, ஏதாவது அப்படி இப்படி ஏதாவது இது நடக்குதா உள்ளிட்ட பல விஷயங்களை அவதானிப்பார்கள்.
ரெண்டு பார்க்கறதுக்கு என்னென்ன.
ம்
சரி, அப்ப நான் போக போறேன்.
சரி.
அவன் என்ன இசை நிகழ்ச்சி ஒன்று அடிக்கிறீங்க போல, விளம்பரம் எல்லாம் காலையில கேட்டேன் நான்.
ஓம் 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 கலக்க போறோமா?
ஓ,
அதாவது சூரியனுடைய அந்த இருபத்தி ஆறாவது அகவை பூர்த்தி கொண்டாட்டம் இருக்குதானே, அதனை வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு ஓம் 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 எங்களுடைய அந்த ஹீரோ லைஃப் ஸ்டுடியோல இருந்து பிரம்மாண்டமாக வரப்போகிறது.
அதுதானே என்ன, அது உங்களோட ஹீரோ லைஃப் ஸ்டுடியோன்னு தான் போகுது விளம்பரம். என்ன பர்த்டே அண்டு
நேரடியாக பார்க்கலாம்.
இன்னும் வர வர இதுகள் இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
இன்னும் நிறைய இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளிவிடுவீங்க போல. என்ன சந்தோஷம் என்ன சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எங்க போனாலும் Sooriyan தான்.
அதுதான் அதுதான் அது.
ஓட்டோக்குள்ள எல்லாம் ஸ்டிக்கர் எல்லாம் திறக்க விட்டுருக்கிறீங்க.
ம்
ப்ரொமோஷன் டீம் சும்மா கலக்குறாங்களே என்ன போட்டிகள் மற்றது.
ஆமாம். அதுவும் எங்களை எங்களுடைய அலுவலகத்துக்கு கால் பண்ணி கேட்குறாங்களே என்ன, எங்கட எங்கட வாகனத்துக்கு ஸ்டிக்கர் தாங்கோண்டு.
ஓ, ஒவ்வொரு வெளிக்கள நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சும்மா அதெல்லாம் நீங்க விடுற ஃபேஸ்புக்ல எல்லாம் போடுறீர்கள், இதுன்றீர்கள், படங்கள் எல்லாம்.
ம்
வாழ்த்துக்கள். அப்ப சூரிய கொண்டாட்டத்துக்கு நாங்களும் தயார். இசை மலையில் தன்னை நனைகிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம். ஓ நீங்களும் அன்றைய தினத்தை ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓ, கண்டிப்பா கண்டிப்பா. வேற ஃபேஸ்புக் யூடியூப்ல எல்லாம் லைவ் போடுவீங்களே, என்ன ரேடியோலையும் போகும் போல.
ஆமாம் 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 ஆமாம்.
சோ சரி அண்ணா, அப்ப சந்தோஷம் மகிழ்ச்சி.
சரி, நன்றி.
திங்கட்கிழமை சந்திப்போம். Happy weekend.
Okay,
நீங்க சொல்ற மாதிரியே நான் நீங்களும் போட்டு வரோம்.
சரி.
பாய், டாடா.
ம்.
பேப்பர் படியன் போறா.